ஹாய், எப்படி இருக்கேன்? கற்பகம் ஃப்ரம் DHOOLKAPPUKITCHEN. இன்னைக்கு ரெசிபி NEERDOSAI. நீர் தோசைங்கிறது கர்நாடகா மங்களூர்ல ஸ்பெஷல். மங்களூர் சைடுலலாம் DOSAI வந்து வெரைட்டிஸா பண்ணுவா. தக்காளி DOSAI, பொட்டேட்டோ DOSAI, அதுக்கப்புறம் வந்து NEERDOSAI, செட் DOSAI, இதெல்லாம் ரொம்ப வெரைட்டிஸ் தோசையில பண்ணுவா. நான் ஒன்று ஒன்றா பண்ணி காமிக்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து NEERDOSAI. இந்த நீர் தோசைங்கிறது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இதுக்கு சாமானே வேண்டாம். வெறும் பச்சரிசியை ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளருங்கிறது 200 ml சாப்பாட்டு அரிசி, அரை டம்ளர் தேங்காய், அவ்வளவுதான். இதுக்கு உளுத்தம்பருப்பு கிடையாது, வெந்தயம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுக்கு ஆயிலும் கிடையாது. வெறும் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. நோ இட்லி ரைஸ், நோ புழுங்கல் அரிசி. இப்ப நல்லா கலைஞ்சிட்டு வரேன். அரிசியை நல்லா கலைஞ்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். இதுக்கு பர்மெண்டேஷன்லாம் கிடையாது. அரைக்கிறதே மிக்சியில் இந்த தேங்காயும் கலந்துட்டு கொஞ்சம் உப்பை போட்டு அரைக்கணும், அவ்வளோதான். 4 மணி நேரம் ஊறட்டும். நீர் தோசைக்கு இப்போ மிக்சியில் அரைச்சிக்கிறேன். தேங்காய் போட்டுக்கிறேன். உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நைஸாக அரைச்சிக்கோங்க, இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு. அப்புறம் வந்து தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அலம்பி விட்டுக்கிறேன். அரைக்கும் போது அரை டம்ளர் ஊற்றி அரைச்சின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் மிக்சி அலம்பி ஒரு டம்ளர் ஊற்றின்னு இருக்கேன். இப்போ அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். மொத்தம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, 1:2 ரேஷியோ. இந்த மாதிரி நீருக்க வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ரவா DOSAI பதத்துக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஃபர்மெண்டேஷன்லாம் கிடையாது, உடனே வாத்துடலாம். ஈனோ கிடையாது, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒன்றும் கிடையாது. நீர் தோசைக்கு வெங்காயம் தக்காளி சட்னி பண்ண போறேன். REDCHUTNEY. அதுக்கு தேவையான சாமான்கள்: 2 வெங்காயம், வேடிகை மிளகா 3, நார்மல் மிளகா 1, உப்பு 1 டீஸ்பூன், பூண்டு 2, இஞ்சி 1 இன்ச், தக்காளி 2 சின்னதாக எடுத்துட்டு இருக்கேன், பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். தேங்காய் 1/4 கப்பு, 4 டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், 2 டீஸ்பூன் எண்ணெய். வேடிகை மிளகா 3. வேடிகை மிளகா இல்லைனாக்க நார்மல் மிளகா 2 வச்சுக்கோங்க. வேடிகை மிளகா வச்சு அரைச்சேன்னாக்கா ரெட்டு கலர்ல சூப்பராக இருக்கும் சட்னி பார்க்கறதுக்கு. REDCHUTNEY ஆரம்பம். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன், ரீஃபைண்ட் ஆயில். இஞ்சி, பூண்டு, ஆனியன் வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், பச்சை வாசனை போட்டோம். லைட்டாக ரெட்டிஷ் ஆனால் போதும். ஒயிட் கலர் நீர் தோசையும் சேப்பு கலர் சட்னியும் பார்க்கறதுக்கு பிரில்லியண்டா இருக்கும். வெங்காயம் கிளாஸி ஆயிடுத்து. இப்போ தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளியை 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க, நல்லா மசியட்டும். மிளகா வத்தல், கேஸ் மீடியம். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். நிறைய இன்ஸ்டன்ட் சட்னிக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுத்து தக்காளி நல்லா மேஷ் ஆயிடுத்து. இந்த CHUTNey DOSAI, இட்லி, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தேங்காயை இதுலேயே போட்டுக்கிறேன், பொட்டுக்கல்லையும் போட்டுக்கிறேன். ஒரு பெரட்டை பெரட்டிக்கோங்க. 5 மினிட்ஸ் கூலிங் டைம். அப்புறம் மிக்சியில் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். கூலாக எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வரேன்.
கொஞ்சோண்டு தண்ணி அலம்பி ஊற்றி கொள்ளப்படும்.
கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நீர் தோசைக்கு REDCHUTNey ரெடி. தக்காளி வெங்காய சட்னி
மிக்சி அலம்பி அரை டம்ளர் தண்ணி ஊற்றிண்டாச்சு.
தாளிச்சு கொட்டின்ட்டேன். NEERDOSAI ஆரம்பம். நீர் தோசைக்கு ஆயிலே கிடையாது, நல்லா கல்லு காயணும். நீர் தோசைக்கு மாவை இந்த மாதிரி பதத்தில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். DOSAI அப்படியே சாஃப்டாக நல்லா இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். MANGALORESPECIAL, KARNATAKASPECIAL. இது வந்து ஈஸியாக பண்ணிடலாம். NEERDOSAI ஆரம்பம். கல்லு காயதான்னு பார்த்துக்கோங்க, நல்லா காயணும் கல். ஒரு நிமிஷம் மூடி வைங்கோ, மேலெல்லாம் நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, தானாவே வருது பாருங்க, நீங்க எடுக்கவே வேண்டாம். அப்படியே மடிச்சு இப்படியே வைங்க. மூடி வைக்கிற ஒரு நிமிஷம். 1 மினிட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
போன வாட்டி ஒரு பக்கம்தான் போட்டோம், இந்த வாட்டி ரெண்டு பக்கமும் போடுறோம்.
புள்ளி புள்ளியாக வந்திருக்கு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
கல் காயட்டும். ஓரத்தில் இருக்கிற வாட்டர்லாம் எவாப்ரேட் ஆகணும். அப்போ தான் கல் ஃபுல்லாக சூடாக இருக்குன்னு அர்த்தம்.
1 மினிட் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன்.
தானாகவே கிளம்பி வரும். ஒன்றும் ஈசிக்கவே ஈசிக்காது, கவலையப்படாதீங்க. நல்லா ரவா DOSAI மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு பாருங்க. சின்ன சின்ன ஓட்டையாக பியூட்டிஃபுல்லாக.
NEER DOSAI ready from DHOOLKAPPUKITCHEN. NEER DOSAI தக்காளி வெங்காய chutney, red chutney ready from DHOOLKAPPUKITCHEN. Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.